Praise the Lord. நான் உங்களுடைய Amulya Subhakar. உங்களை எல்லாருக்குமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம பார்த்தோன்னா மார்க்கில் நம்ம பார்க்கலாம். பன்னெண்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தொன்னாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி நாலு வசனம் வரைக்கும் கர்த்தர் வந்து அந்த இடத்துல வந்து காணிக்கை பெட்டியில் பணத்தை போடுறதை பற்றி பேசியிருப்பார். ஆமாம், இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நிறைய பேர் அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற பணக்காரங்கள்லாம் வந்து காணிக்கை பெட்டிக்குள்ளே பணத்தை போட்டுட்டு இருப்பாங்களாம். அதே அவங்க கூடவே சேர்ந்து ஒரு ஏழை விதவை கூட வந்து அவங்க கூட அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த சாப்பிட்றதுக்கு இருக்கிற அந்த பணம், அவங்களுடைய லைஃப்க்கு அந்த அந்த நாளை ஓட்டக்கூடியதுக்கு தேவையான அந்த பணத்தை கூட கொண்டு வந்து அவங்க வந்து அந்த காணிக்கை பெட்டிக்குள்ளே போடுவாங்க. அப்போ கர்த்தர் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நிறைய பணத்தை கொண்டு வந்து போட்டிருக்கலாம். அது எல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த சமிருத்தியிலிருந்து, அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையிலிருந்து அவங்க கொண்டு வந்து போடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஏழை விதவை மட்டும் வந்து அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஜீவனும், அந்த சாப்பிட்றதுக்கு தேவையானது, அவங்களுடைய உயிர் வாழ்றதுக்கு தேவையானதை கொண்டு வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பற்றி பேசுவார் அந்த இடத்துல. உண்மைதான், கர்த்தர் ஏன் அவங்கள குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த கர்த்தர் வந்து எப்பவுமே பணத்தை பற்றி பேச மாட்டாருங்க இல்லையா? அவர் வந்து அந்த காணிக்கை பெட்டி பே பெட்டியை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, கர்த்தருடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, அங்கே வந்து அவங்களுடைய மனசை தான் அவர் பார்க்குறாரு. அவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாதப்ப அவங்க கொண்டு வந்து கொடுக்குற அந்த மனசை அவர் பார்த்துருக்காரு. பாருங்க, எலியா போய் நம்ம பார்த்தோன்னா ஒரு வே விதவை கிட்ட இருக்கிற அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஏழை அந்த எலியாவை போய் என்ன சொல்றது, அந்த ஏழை விதவை கிட்ட போயிட்டு என்ன செய்வாங்கன்னா, அம்மா எனக்கு ஒரு அப்பத்தை கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கும் என் மகனுக்கும் சாப்பிட்டு செத்து போகிற அளவுக்கு தான் எங்கள் என்கிட்ட இருக்கே தவிர உனக்கு கொடுக்குற அளவுக்கு எங்ககிட்ட இல்லை ஐயா அப்படின்னு சொல்கிறப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, அம்மா உங்ககிட்ட இருக்கிறதே அந்த கொஞ்சம் ஒரு சின்ன அப்பத்தை போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம், அந்த சின்ன அப்பத்தை போட்டு கொண்டு வான்னு சொல்லி சொன்னப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அம்மா அதே மாதிரி ஒரு சின்ன அப்பத்தை போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பாருங்க, அந்த மனசை பார்த்தாங்க, கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்கள கூட பாருங்க, கர்த்தர் வந்து அவங்க எவ்வளோ போட்டாங்கன்னு சொல்லி அங்கே பார்க்கல, அவங்க மனசை பார்த்துருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிற என்ன தெரியுமாங்க, நீங்கள் காணிக்கை பெட்டியில் பணத்தை போடுறதை பற்றி அவர் பேசலை. இங்கே என்ன தெரியுமாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லையா ஜெபிக்கிறதுக்கு, அந்த டைம் இல்லாத நிறைய வேலைகள் இருக்கா, அந்த வேலைகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து கர்த்தருக்காக சமயத்தை எடுக்கிறீங்களா? அந்த கர்த்தருக்காக நீங்கள் வந்து சமயத்தை எடுத்து ஜெபிக்கிறீங்களா? கர்த்தருக்காக அந்த சமயத்தை எடுத்து நீங்கள் அவருக்காக சுசேஷனம் சொல்கிறீங்களா வெளியில் போயிட்டு? அதுதான் கர்த்தர் பார்க்குறாரு. இன்னைக்கு கர்த்தருக்கு என்ன தேவை தெரியுமாங்க? உங்கள் பணம் தேவையில்லை கர்த்தருக்கு, அவருக்கு எதுவுமே தேவை. ஏன்னா பணம் கொடுத்ததே அவர் தான் நமக்கு, அவர் கொடுக்காம நமக்கு பணம் வரல இல்லையா? அவர் என்ன பார்க்குறாருன்னா உங்கள் மனசை பார்க்குறாரு. உங்களுக்கு இருக்கிற அந்த நெருக்கமான சூழ்நிலையில, நீங்கள் இருக்கிற அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் கர்த்தருக்காக எப்படி உபயோகப்படுவீங்கன்னு சொல்லி மட்டும்தான் அவர் பார்க்குறாரு. நீங்கள் எப்படி அவருக்காக நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்ற அந்த எண்ணத்தை அவர் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கலாம், இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய எது வேணா இருக்கலாம்.
இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கா? அந்த கஷ்டத்தில் நீங்கள் வந்து கர்த்தருக்காக நில்லுங்க. அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமாம், உங்களுக்கு சமயமே இல்லையா? அந்த சமயம் இல்லாத இடத்துல கூட சமயத்தை நீங்கள் எடுத்து கர்த்தருக்காக போய் வெளியில் அவரை பற்றி சொல்லுங்க. நிறைய மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு போய் நீங்கள் சொல்லுங்க சுவிசேஷம். சொல்கிறப்போ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமாம், இன்னைக்கு எந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கீங்களோ அந்த இடத்துல போய் நீங்கள் கர்த்தருக்காக சமயத்தை எடுக்கிறப்போ, அந்த கர்த்தருக்காக நீங்கள் அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு நீங்கள் ஒருவேளை நோயினால் இருக்கீங்களா? வியாதியோடு இருக்கீங்களா? உங்களை மாதிரி வியாதியோடு இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் கர்த்தருக்காக சொ கர்த்தரை பற்றி சொல்லுங்கள், அவங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய வியாதியை குணப்படுத்துவார். ஆமாம், நீங்கள் இப் மற்றவங்களுக்காக நீங்கள் அதை செய்கிறப்போ கண்டிப்பாக அந்த வா இடத்துல வந்து கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாரு, ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. எல்லா விதமான சந்தோஷமும் உங்களுக்கு வரும். இன்றைக்கி வேதனையோடு இருக்கீங்களா? இப்போது சந்தோஷமாக இருக்கிறப்போ நீங்கள் கர்த்தரை வந்து துதிக்கிறதுனால, சந்தோஷமாக இருக்கிறதுனா இருக்கிறப்போ போய் கர்த்தரை பற்றி பத்து பேர்கிட்ட சொல்கிறதப்போ அங்கே வந்து ஆமாம் இந்த அம்மா நல்லா இருக்காங்க, இந்த அம்மா சந்தோஷமாக இருக்காங்க, அதனால் வந்து இந்த அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டத்துலேயும், நீங்கள் வே வியாதியிலையும், நீங்கள் வேதனையிலையும், உங்களுடைய அந்த இருக்குலையும் எல்லா இடத்துலையுமே போய் நீங்கள் கர்த்தரை பற்றி சொல்கிறப்போ, ஆமாம் ஆமாம் கர்த்தரை இவங்க உண்மையாகவே நேசிக்கிறாங்க, அதனால தான் இத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி கர்த்தரை இவங்க வந்து விட்டு விடாமல் இந்த இடத்துல அவங்க விசுவாசத்தை காட்டுறாங்க. ஆமாம், அந்த நமக்கு தேவையானது என்ன தெரியுமாங்க? நம்ம கர்த்தர் இடத்துல நம்ம காட்ட வேண்டிய அந்த விசுவாசம் தான். அவர் என்ன கேட்குறாரு? உங்கள் விசுவாசத்தை காட்டுங்கன்னு சொல்கிறாரு. அவர் வேற எதுவுமே கேட்கல நம்ம கிட்ட. அவர் கேட்கறது என்ன? விசுவாசம். அந்த ஏழையுடைய விதவை, அந்த ஏழை விதவை என்ன செஞ்சுருக்காங்கங்க? அவங்க விசுவாசத்தை அவங்களோ என்ன செஞ்சாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு போய் போட்டாங்க. அது கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க கூட உங்க கஷ்டத்துல, உங்க வேதனையில எது உங்ககிட்ட இல்லையோ, எது உங்களுக்கு நிம்மதி இல்லையா, நீங்க போய் மற்றவங்களுக்காக அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கு சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசுங்க. அவங்க கிட்ட போய் நில்லுங்க, அவங்களுக்கு துணையா இருங்க. க உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு கர்த்தருக்காக நீங்கள் நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு, ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருங்க. ஆமாம், நிறைய பேர் நினைப்பாங்க பணத்தை தான் பணத்தை தான் பேசுகிற, பணத்தை கர்த்தர் கேட்கவே மாட்டார். அவருக்கு தேவையானதுல நம்ம மனசு தான். பாருங்க, ஒரு இடத்துல வந்து என்னுடைய கணவர் போய் ஒரு வீட்டுக்கு போ ஒரு ஊருக்கு போயிருக்காரு. அவருடைய சிநேகிதரோடு போனப்போ அவருடைய சிநேகிதருக்கு ஒரு சிநேகிதர் இருக்கார். அவங்க ரொம்ப நாளாக வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஊருக்கு போனப்பெல்லாம் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு போனாங்க அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. போய் சாப்பிட்றதுக்கு போனப்போ அந்த இடத்துல வந்து அவங்க மனைவி வந்து நல்ல மீன்லாம் பண்ணி எல்லாம் வச்சு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் இவர் வந்து என் கணவருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி என் கணவரை கேட்டப்போ என் கணவர் சொன்ன நான் வந்து ஊழியக்காரர்மான்னு சொல்லியிருக்காரு அவங்கக்கிட்ட. சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமாங்க? ஆமாம், ஆ ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து இங்கே ஒருத்தங்களை கொன்னுட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட் மிரட்டுற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆமான்னு சொல்லிட்டு இவர் கூட சிரிச்சிட்டு சந்தோஷமாக சிரிச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இவர் கேட்குறாரு, அம்மா இது அவங்க வந்து மிரட்டுற மாதிரி தான் பேசுகிறாங்க எங்களை. மிரட்டுற மாதிரி பேசினாலும் சரி, என் கணவர் என்ன செஞ்சாருன்னா, ஆமாம் நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க நைட்டில், எதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க, எதுக்காக எங்கேயாவது போய் யாராவது செத்து போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார். கேட்டப்போ உடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆனதுக்கப்புறம் பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் நான் வந்து இந்த எனக்கு என்னமோ பண்ணுது, எங் இந்த வீட்டில் ஏதோ இருக்குது, என்னை தூங்க விட மாட்டேங்குது, என்னை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கு, என்னை வேதனைப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர்கிட்ட சொல்கிறேன். அவர் கேட்கவே மாட்டேன்றார், அவர் வந்து கண்டுக்கவே மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொன்னப்போ இவர் எழுந்து ஓகேன்னு சொல்லிட்டு இவர் ஜபிச்சார். ஜபிச்சதுக்கப்புறம் பாருங்க, அவருக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிது. கிடச்சதுக்கப்புறம் திரும்பி வந்து அவங்க ஒரு நாளைக்கு வந்து திரும்பி வந்து எங்களுக்கு ஒரு பைபிள் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சரி, இவர் பைபிள் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போகிறப்போ அவங்க கிட்ட சொல்கிறாங்க, அம்மா கர்த்தரை ஜபிச்சுக்கோங்கன்னு சொன்னப்போ, இல்லை இல்லை எங்கள் நாங்கள் கும்பிட்றவங்களாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. கர்த்தர் தானே அவங்களை குணப்படுத்தினாருன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்டமான்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டார் பைபிளை கொடுத்துட்டு. பாருங்க, அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, நான் போய் எனக்கு நல்லா ஆயிடுச்சுட்டே நான் போய் ஏழை மக்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், உனக்கு நல்லாயி நீ பணம் இருக்கிறதுனால ஏழை மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற, ஆனால் நீ வந்து கர்த்தரை அறிஞ்ச, நீ எவ்வளோ துன்பத்தில், எவ்வளோ வேதனையில், கஷ்டத்தில் இருந்த, நீ வந்து எவ்வளவோ போராட்டத்தில் இருந்த, நீ சாகணும்னு நினைச்ச, அந்த மாதிரி இடத்துல கர்த்தர் வந்து உன்னை குணப்படுத்தியிருக்காரு. ஆனால் அந்த அந்த இடத்துல வந்து நீ என்ன செய்யணும், உன்னை குணப்படுத்தின கர்த்தரை பற்றி நீ போய் உன்ன மாதிரி இருக்கிற வேதனைப்பட்டுட்டு உன்ன மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு போய் நீ சொல்லணும். அதுதான் ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன கேட்குறாரு, அதுதான் கர்த்தர் கேட்குறாரு. நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கியோ, நீ எவ்வளோ வேதனை இருக்கியோ, அதை வந்து கர்த்தர் வெளியில் கொண்டு வந்தப்போ நீ போய் கர்த்தருக்காக நிற்கிறது தான் கர்த்தர் கேட்குறாரு. அந்த மனசு தான் கர்த்தர் கேட்குறாரே தவிர உன்னுடைய பணம் கர்த்தருக்கு தேவையில்லை, உன்னுடைய பேர் கர்த்தருக்கு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. கர்த்தர் கேட்குறது எல்லாமே சரி. நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்தினீங்கன்னா கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா. பரபஷி கலாபர பிரபஷி ஷராச சராபர பிரபஷி ஷராசஸ்வா. ஏசப்பா ஐயா, இது தேவனே ஐயா ஏசப்பா, என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க தேவனே. அவங்க எத்தனை பிரச்சனைகள் இருந்தால், எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் எல்லாத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்து ஆசீர்வாதமாக அவங்கள வைங்க ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே. ஆமேன், ஆமேன்.